வெளிநாடு செல்லக்கூடியயோகம்யாருக்கு? அதாவது பொதுவாக வெளிநாடு செல்கிறாங்க, அதாவது படிப்பு சம்பந்தமாக அல்லது வேலை சம்பந்தமாக. அப்படி வெளிநாட்டில் போய் படிக்கணும், அதாவது மேல்நாட்டு யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகம், கடல் தாண்டி செல்லக்கூடிய யோகம், இதெல்லாம் எப்படி ஏற்படுதுன்னா, ஜோதிட ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது லக்னத்துக்கு ஒன்று நான்கு ஏழு பத்து ஆகிய இடங்களில் ராகு பகவான் இருந்தாலோ அல்லது மூணு ஆறு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் கேது பகவான் இருந்தாலோ இந்த மாதிரி வெளிநாடு செல்லக்கூடிய மிக அற்புதமான யோகங்கள்லாம் ஏற்படும். இதுக்கு முக்கியமான காரணம் இந்த வெளிநாடு செல்லக்கூடிய காரணங்கள் என்றால் இந்த ராகு கேதுக்கள் முக்கிய பங்காற்றுறாங்க. ஆகவே இந்த அமைப்பில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே வெளிநாடு செல்லக்கூடிய மிக அற்புதமான ராஜயோகங்கள்லாம் கிடைக்கும். இவங்களுக்கு வெளிநாடு வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை, அந்த நாட்டு குடியுரிமை பெறக்கூடிய வாய்ப்பு கூட கண்டிப்பாக உண்டு.